என் முத்தமிழே, நீ என் நாவில் வந்து குடியேற நின்னை வாழ்த்தி வணங்குகின்றேன். எனது குரு முகலியார் உள்ளிட்ட ஆன்றோர் சபையை வணங்கி எனது கவிதையை தொடங்குகின்றேன். எழுத்தறிவித்த ஏணி. ஆயிரம் உறவுகள் இருந்தும் அதிசய பிறவி. ஆயிரம் உறவுகள் இருந்தும் அதிசய பிறவி, அடுத்தவர் நலனுக்காய் வாழ்ந்திடும் அற்புத துறவி. அடுத்தவர் நலனுக்காய் வாழ்ந்திடும் அற்புத துறவி. மாணவர் முன்னேற்றத்தை என்றென்றும் கருதி தம் வாழ்வை அர்ப்பணித்து சுடர்விடும் பரிதி. இல்லத்தில் மிகுதி என தொல்லைகள் இருந்தாலும் உள்ளத்தில் அன்பையே உதித்திடும் காராளன். கள்ளத்தில் மிகுதி என நெஞ்சத்துள் இருந்தாலும் மெல்ல மெல்ல கிள்ளிவிடும் பிஞ்சுகளின் சீராளன். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் போக்கிடுவார். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் போக்கிடுவார். இழுக்காறு ஏதமில்லா ஏற்றம் தனை நோக்கிடுவார். ஒழுகுகின்ற செயல்தனிலே ஒழுக்கம் தனை போற்றிடுவார். ஒழுகுகின்ற செயல்தனிலே ஒழுக்கம் தனை போற்றிடுவார். வழுக்குகின்ற நிலத்தனிலே, வழுக்குகின்ற நிலந்தனிலே ஊன்றுகோலாய் நின்றிடுவார். கலகங்கள் சேர்ந்த போதும் கலங்காமல் நீ இருப்பாய். துயரங்கள் தம் தமக்கு பிழைத்ததில் வறியவனாய். கழகங்கள் பல கண்டு உறங்காமல் தான் படிப்பாய். உயரங்கள் மாணவருக்கு உழைத்ததே பெருமையாய். உயரங்கள் மாணவருக்கு உழைத்ததே பெருமையாய். கற்களே உளி கொண்டால் கற்சிலைகள் உருவாகும். கற்களே உளி கொண்டால் கற்சிலைகள் உருவாகும். முட்களின் வலி கொண்டால் நூல் இழைகள் ஆடையாகும். முட்களின் வலி கொண்டால் நூல் இழைகள் ஆடையாகும். வெண்தாளோ பொறி கொண்டால் நற்சிந்தனைகள் நூலாகும். வெண்தாளோ பொறி கொண்டால் நற்சிந்தனைகள் நூலாகும். இவர்கள் சொற்களால் உளி கொண்டால், இவர்கள் சொற்களால் உளி கொண்டால் அறிவெளியும் மேதையாவார். அறிவெளியும் மேதையாவார். பல மேதை உருவாக்கி பாதையிலே தான் இருப்பார். பார்க்காமல் சென்றாலும் பசுவை போல் பார்த்திருப்பார். மாமேதை உருவாக்கி மமதையில்லா மகத்துவமாய் மன்றத்திலே மகிழ்ந்திடுவார். மறையும் போதும் புகழ்ந்திடுவார். அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஆசிரியர் நாள் நல்வாழ்த்தினை உரித்தாக்கி மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.